அடுத்த விடுகதை என்னன்னா, கால் இல்லாதவன் கண்டபடி ஓட்டம். கால் இல்லாதவன் கண்டபடி ஓட்டம். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, யோசிச்சு பாருங்கள் என்னதுன்னு. என்னன்னா இதுக்கு ஆன்சர் ஸ்னேக், பாம்பு தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, பூக்காத புடலங்காய் நாக்காலே நடுங்க வைப்பான். அவன் யார்? பூக்காத புடலங்காய் நாக்காலே நடுங்க வைப்பான். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது, யோசிச்சு பாருங்கள். அது என்னதுன்னா ஸ்னேக், பாம்பு தான் இதுக்கு ஆன்சர். ஆயா சுடாத தோசை ஆறிப்போன தோசை வளரவும் செய்யும் தேயவும் செய்யும். இதுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இது ஆல்ரெடி தெரிஞ்சது தான் உங்களுக்கு ஆன்சரு. ஆயா சுடாத தோசை ஆறிப்போன தோசை வளரவும் செய்யும் தேயவும் செய்யும். என்னன்னா வளருது தேயது, நிலா, மூணு தான் இதற்கு ஆன்சர்.